Hi hello welcome to adengappa aaha samayal. இன்றைக்கி நம்ம வந்து கேக்கு செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் பட்டர் ஷீட்டும் வந்து ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எப்படி கேக்கு செய்யலான்றதை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பவுல் வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு கப் வந்து நான் வந்து மாவு எடுத்துக்கிட்டேன். அதாவது பார்த்தீங்கன்னா நான் வீட்டில் அரைச்ச மாவு தான். அதாவது சத்து மாவு வந்து நான் அரைச்சிருக்கேன். பலதானியன்னு சொல்லுவாங்க. நம்ம கடைகளில் போய் கேட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அவங்களாவே பேக்கெட் போட்டு கொடுத்துருவாங்க, நம்ம எவ்வளோ கேட்குறோன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி தான் வாங்கிட்டு வந்து நான் அரைச்சி வச்சேன். அதில் ஒரு கப்பு வந்து நான் எடுத்துக்கிட்டேங்க மாவு. நீங்கள் வந்து சத்து மாவில் கூட நீங்கள் செய்யலாம். அதாவது அங்கன்வாடி மாவில் வந்து கூட நீங்கள் செய்யலாம், சூப்பராக இருக்கும். இப்போ அந்த ஒரு கப் மாவுக்கு நான் பார்த்தீங்கன்னா நான் வந்து வெல்லமும் நாட்டு சர்க்கரையும் கலந்து சேர்த்துருக்கேன் ஒரு கப்பு. நீங்கள் வந்து எதாவது ஒன்று இருந்துச்சுன்னா வெல்லமாகட்டும் இல்லை நாட்டு சர்க்கரையாக இருக்கட்டும், நீங்கள் இருந்தால் கூட நீங்கள் ஒரு கப் வந்து கரெக்டாக அளவு எடுத்துக்கோங்க. நான் வந்து ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி வந்து சேர்த்துருக்கேன். இப்போ நான் வந்து அரை கப்பு வந்து தண்ணி சேர்த்துக்க போகிறேன். அரை கப்பு வந்து சரியான அளவு, அதுக்கு மேலே ஊற்றக்கூடாதுங்க. இப்போ நம்ம ஃபுல்லாகவே வந்து இந்த வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வர அளவுக்கு நம்ம வந்து விஸ்க் எடுத்து நல்லா அடித்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம வந்து ஃபுல்லாக வெல்லம் கரையிற வரைக்கும் நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அப்படியே இது ஒரு ஓரமாக இருக்கட்டுங்க. இப்போ வந்து நம்ம வந்து இந்த ஒரு கப்பு வந்து மாவுக்கு நான் வந்து கால் கப்பு வந்து தயிர் எடுத்துக்கிறேன். நல்ல புளிப்பான தயிராக இருக்கணும், அப்போ தான் நமக்கு கரெக்டாக இருக்குங்க, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா you know packet வந்து நான் ஒன்று எடுத்துக்கிட்டேன். நீங்கள் அந்த you know இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்டில் வந்து பேக்கிங் பவுட்ரு இல்லை சோடா மாவு இந்த மாதிரி இருந்தால் கூட 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. நம்ம இப்போ ஃபுல்லாகவே இதில் இருக்கிறத நான் சேர்த்துட்டேன். ஒரு பேக்கெட் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா வந்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து கரைச்சி வச்ச வெல்லத்தை வந்து இதோடு சேர்த்துட்டு நம்ம நல்லா வந்து கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து ரொம்பவும் கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்பவும் தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. கரெக்டாக மீடியமாக இருக்கணுங்க. அப்போ தான் நமக்கு வந்து சீக்கிரமாக வந்து வேகும். இல்லைன்னா தண்ணியாகிடுச்சு அப்படின்னா நமக்கு வந்து டைம் எடுக்கும் வேகிறதுக்கு. இப்போ ஃபுல்லாகவே நான் நல்லா அடித்து எடுத்துக்கிட்டேன். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் வந்து நான் வந்து சன்ஃப்ளவர் ஆயில் வந்து எடுத்துக்கிட்டேங்க. வாசனை இல்லாமல் இருக்கணும் எண்ணெய் வந்துட்டு, இல்லைன்னா நமக்கு வந்து கேக்கில் வந்து அந்த எண்ணெய் ஸ்மெல்லு வரும். அதாவது நமக்கு வந்து ஸ்மெல் இல்லாத எண்ணெயை வந்து எடுத்துக்கலாங்க. இப்போ நல்லாவே நல்லா அடித்து விட்டாச்சு. இப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கேக்கு செய்யறதுக்கு மாவு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்து வந்து நம்ம இப்போ கேக்கு செய்யறதுக்கு நம்ம பட்டர் ஷீட் வந்து ரெடி பண்ண போகிறோம். நம்ம கடைகள்லாம் போயிட்டு வாங்கணுன்ற அவசியம் இருக்காதுங்க. உங்கள் வீட்டில் A4 sheet இருந்துச்சு அப்படின்னா ஒரு 10 ஷீட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அந்த நம்ம வந்து அந்த கேக்கு ஊற்றுற அந்த கப்போட அளவு வந்து கீழே வந்து நம்ம ரவுண்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரவுண்ட் பண்ணி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா நம்ம ஈஸியாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும் அந்த அளவு.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு 4 ஷீட்டு தான் எடுத்துக்கிட்டேன். உங்கள் வீட்டில் ஏ4 ஷீட் இருந்ததுன்னா இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் எப்போல்லாம் வந்து கேக் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அப்போல்லாம் நீங்கள் வந்து ஈஸியாக எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க. நமக்கு இந்த மாதிரி பட்டர் ஷீட் போட்டு செய்கிறதுனால நமக்கு வந்து சீக்கிரமாக வந்து கீழே கருகி போகாது. அதனால் நம்ம வந்து பட்டர் ஷீட் வந்து போடுறோம். அது மட்டும் இல்லாமல் கீழே வந்து கரெக்டாக ஒரு யூனாக இருக்கும். அதனால தான் நம்ம வந்து பட்டர் ஷீட் வந்து போட்டு செய்கிறோம். இப்போ ஃபுல்லாகவே நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த டிப்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். நீங்களும் இதே மாதிரி வந்து ட்ரை பண்ணுங்கள். இந்த டிப்ஸை வந்து இப்போ ஃபாலோ பண்ணி இது மாதிரி செஞ்சு ப்ரிப்பேர் பண்ணி வீட்டில் வச்சுக்கோங்க. எப்போல்லாம் நினைக்கிறீங்களோ அப்போல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஃபுல்லாகவே எடுத்து கட் பண்ணி வச்சுட்டேன். அடுத்து இதுலேருந்து ஒரு ஷீட்டை தான் நான் வந்து எடுத்து நான் இப்போ வந்து கேக்கு செய்யறதுக்காக நான் யூஸ் பண்ணிக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு 4 ஷீட் வந்து கிடச்சிருக்கு. நல்லா ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம வந்து இது இப்போ நம்ம அளவு கீழே வந்து எடுத்தோம் இல்லையா, இப்போ அதுக்குள்ளே போட்டு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதே அளவு தான் நான் வந்து கீழே வந்து மார்க் பண்ணி கட் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக போயிட்டு கப்பில் உட்காருது. நீங்களும் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இதை எப்படி வைக்கிறதுனா நீங்கள் வந்து சமையல் புக்காகட்டும் இல்லை மற்ற ஏதாவது நோட்டு கிட்டு வச்சுருந்தீங்க அப்படின்னா இதுக்குள்ளே வச்சு நம்ம மூடிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அதில் மண் தூசி இந்த மாதிரி எதுவும் படாது, அழுக்கு படாதுங்க, சேஃபாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் அதில் வந்து ஒரு ஷீட் எடுத்து கீழே எண்ணெய் தடவிட்டு மேலே கொஞ்சம் எண்ணெய் தடவி விட்டுக்கு போகிறேன். நமக்கு பட்டர் ஷீட் வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ஈஸியான ஒரு டிப்ஸ் தாங்க இது. நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம வந்து பட்டர் ஷீட் வந்து ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் மொத்தமாக கூட ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் ஃபுல்லாகவே வந்து பட்டர் ஷீட் போட்டு மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெயெல்லாம் தடவியாச்சு. அடுத்து நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கிற மாவை வந்து இதோட வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ எல்லாத்தையும் முடிச்சுட்டு நம்ம வந்து கலந்து வச்சுருக்கிற மாவை வந்துட்டு இப்போ இதோட ஊற்றிக்கலாம். இப்போ ஊற்றும் போதே தெரியும் மாவு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவும் தண்ணியாக இல்லை, ரொம்பவும் கெட்டியாக இல்லை, கரெக்டான ஒரு பதத்தில் தான் இருக்குது. ரொம்பவே முக்கியமான ஒரு இது பார்த்திங்கன்னா மாவு வந்து கரெக்டாக இருக்கணுங்க. இப்போ நல்லா டேப் பண்ணி கீழே விட்டுக்கோங்க. நம்ம மாவெல்லாம் உள்ளே போய்ட்டு நல்லா அப்சர்வ் ஆயிரும். இப்போ பார்த்திங்கன்னா 3 நிமிஷம் குக்கர் வந்து நல்லா சூடில் வச்சுக்கணும். நல்லா சூடு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஸ்டாண்டு ஒன்று கீழே போட்டுட்டு நம்ம வந்து அப்படியே எடுத்து அந்த கேக்கை வந்து உள்ளே வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம வந்து மூடி வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம அந்த லெதர்லாம் எடுத்துடணும். நம்ம விசிலையும் எடுத்துகிட்டு அப்படியே வந்து க்ளோஸ் பண்ணிடணுங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து சிம்மில் வச்சுக்கணும். சிம்மில் வச்சு டைம் பார்த்துக்கணும். கரெக்டாக ஒரு 30 நிமிஷம் இருக்கணுங்க. 30 நிமிஷம் ஆயினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கேக் ரெடி ஆகிடுச்சு. ஏதாவது ஒரு பொருளை வச்சு நீங்கள் கத்தியாகட்டும் ஏதாவது பொருளை வச்சு குத்தி பார்த்தீங்க அப்படின்னா ஒட்டாமல் இருக்கணும். அந்த மாதிரி ஒட்டாமல் இருந்துச்சு அப்படின்னா நமக்கு வந்து கேக் வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ இது சுற்றி நம்ம வந்து எடுத்து விட்டுக்கலாம்.
ஒரு கத்தியை வச்சு நம்ம சுற்றியும் எடுத்து விட்டுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஈஸியாக வந்துருங்க. இப்போ இந்த கேக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம சுற்றியும் எடுத்து விடணுன்ற அவசியம் இல்லை. நல்லாவே அதுவே ஓப்பன் ஆகி நல்லா பிரிஞ்சு வந்துட்டு இருந்தாலும் கீழே வந்து நல்லா லைட்டாக எடுத்து விட்டுக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அப்படியே போட்டு கட் பண்ணுற வேலை தான். நமக்கு கேக்கு வந்து நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நான் வீட்டில் இருக்கிற சத்து மாவை வச்சு இன்றைக்கி வந்து கேக்கை வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் வந்து சத்து மாவு இருந்தாலும் சரி, இல்லைனா பால்வடி மாவாக இருந்தாலும் சரி, நீங்களும் வந்து கண்டிப்பாக கேக் வந்து ட்ரை பண்ணுங்கள். செம்ம சூடாக இருக்குது, அதனால தான் மேலே வந்து அந்த இதெல்லாம் ஒயிட்டாக ஒரு மாதிரி தெரியுது பாருங்கள். இப்போ பட்டர் ஷீட்லாம் வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே கட் பண்ணி இப்போ காட்டுறேன் பாருங்கள். சூடு ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் சூடு ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் வந்து பட்டர் ஷீட்லாம் எடுங்க. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா கேக் வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது. நல்லா நமக்கு வந்து கட் பண்ணும் போதே தெரியுது, நல்லா ஸ்பான்ச்சாக இருக்குதுங்க. என் பிள்ளைங்க வந்து கட் பண்ண கூட என்னை விடலை. அவங்க உடனே செஞ்சு கொடுத்த உடனே எல்லாமே காலி ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு வந்து சூப்பராக இருக்குங்க அந்த கேக்கு. நீங்களும் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும், ரொம்பவே ஹெல்த்தியும் கூடங்க. நம்ம சத்துமாவு வந்து அப்படியே கொடுக்குறதுனால இப்படியும் கொடுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, பாய்.